ஆ உ இ ஓ ஏ இம். வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிங்கபுரம் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். இரவு பள்ளியறை மணி சத்தம். இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சந்திரகிரகணத்தோடு வரக்கூடிய பௌர்ணமி நாளைக்கு இருக்குது. நாளைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி மாலை ஏழு மணிக்கே நடைபெற்றுடும். அதாவது பெரும்பாலான கோயில்கள் நாளைக்கு தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க பெரும்பாலான கோயில்கள் மாலை ஆறு முப்பது மணிக்கு அர்த்தஜாம பூஜை என்கிற இரவு பூஜையை பண்ணிவிட்டு ஏழு மணிக்கெல்லாம் நடை சாத்திட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. கிரிவலம் போகிறவங்கெல்லாம் பார்த்து போகணும். சில கோயில்கள் நள்ளிரவு பூஜை, சித்தர்கள் சொன்னால் நள்ளிரவு பூஜை நடக்கிற இடங்கள்ல இருக்குது. பெரும்பாலான இடத்துல ஏழு மணிக்கும் மற்றும் ஒம்பது மணிக்கும் நிறைவு செஞ்சுறாங்க. நள்ளிரவில் இல்லை, ஒரு சில இடங்கள்ல இருக்குது. அதனால் வழி விச மேலே நேரம் உடம்பு முடியாதவங்க, முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள்லாம் கொஞ்சம் அதை தவிர்க்கிறது நல்லது. நிலா நிலா ஓடிவான்னு நம்ம கா அப்போத்துலேருந்து கூப்பிட்டு நிற்கு, இப்போ தாங்க வராரு நிலா. ஐயா, நாளைக்கு பௌர்ணமி, கொஞ்சம் மேகத்தில் ஆண்டு ஓடி வராங்க. வாங்க வாங்க வாங்க. ஆ உ இ ஓ ஏ இம். நிலா நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்களேன். என்ன ஆ அதே மாதிரி காற்று இப்போ லேசாக வீசுது. மழை, ஆனால் மழை வர மாதிரி ஒரு ஒரு மாதமாகவே மழை வர மாதிரி அப்படியே வெக்கையை உருவாக்கிடுது. ஆனால் உடம்பெல்லாம் சூடாகுது, வேர்க்குது. வெயில் காலத்தில் இருக்கிறத விட கஷ்டமாக இருக்குது. வெயில் காலத்தில் கூட இவ்வளோ கஷ்டம் இல்லை. நான் வந்து மின்விசிறியே பயன்படுத்த மாட்டேன் வெயிலில். ஆனால் இப்போ வந்து அது மாதிரி ஒரு மாதிரி வெக்கை சூடுன்னு கொம். அதனால் மின்விசிறியை பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. அறைக்குள்ளே இருக்க முடியல. பார்ப்போம், முடிஞ்ச வரையும் இரு பார்ப்போம். வணக்கம், உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆ உ இ ஓ ஏ இம். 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 நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். வணக்கம். நாளைக்கு வந்து ஆவணி மாதம் முழு நிலவு பௌர்ணமி. என்னன்னா அது முழு நிலவுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கண்ணாமூச்சி காட்டுற நிலவு. சந்திர கிரகணம்னா என்னென்னா, சூரியன் சந்திரன் பூமி ஒன்றை ஒன்று சுற்றி வர அந்த சூழ்நிலையில் பூமியினுடைய நிழல் அல்லது சூரியனுடைய நிழல் சந்திரன் மேலே படுறதுனால அதனுடைய வெளிச்சம் நமக்கு தெரியாமல் போயிடும். அதுதான் கிரகணன்றது, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த ஒன்று ரெண்டு சுற்றி வரும்போது அந்த நெருக்கம், அந் அதனால் வரக்கூடிய கா கதிர்வீச்சுகள், அதனுடைய விளைவுகள் பூமியில் வந்து கடல் அலையெல்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பூமிக்கு நெருக்கத்தில் சூரியன் சந்திரன் வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் சில இயற்கை சே ஆற்றல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அதனால எனக்கு தெரியல, ரெண்டு நாளாக ரொம்ப வெக்கையாக இருக்குது. அறைக்குள்ளே இருக்க முடியல. பகல்லையும் இருக்க முடியல, இரவுலையும் இருக்க முடியல. மழை வர்ற மாதிரி இருக்குது, மழையை பெய்ய காணும். நல்ல மழை பெஞ்சால் பரவாயில்ல, சும்மா எப்பயாச்சும் இல்லை ரெண்டு தூரல் போட்டு அப்படியே போயிட்டு போகுது. அதனால் வெக்கை அதிகமாகிடுச்சு. வெயில் காலம் வெயில் காலம்னு சொல்லுவோம். அந்த கோடை வெயில் சித்திரை வெயில் கூட இந்த ஆண்டு வந்து அவ்வளோவா இல்லை. வெயில் இல்லாமையே தப்பிச்சோம். ஏதோ வெயில் இல்லை, மழையெல்லாம் பெஞ்சது. ஆனால் இப்போ மழை காலத்தில் மழை பெய்யாமல் கண்ணாமூச்சாடி வெக்க சூடாகுது. நாளைக்கு வந்து சென்னை திருவான்மியூர் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் ஜீவசமாதியில் இரவு நேர பௌர்ணமி பூஜை கிடையாது. மாலை இரவு ஏழு மணிக்கு நடை சாற்றப்படும். அங்கே அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதை குறித்து நம்ம மூணாயிரம் முறை நாலாயிரம் முறை சொல்கிறோம். தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கேன். அன்பர்கள் ஆயிரத்தி இரநூறு நானூறு பேர் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இப்போது என்ன பண்ணியிருக்கேன்னா, சென்னை வடபழனி பரஞ்சோதி பாபா, அப்புறம் கல்கட்டி சாமி இவங்களுடைய ஜீவசமாதிலையும் நாளை இரவு ஒன்பது மணி அளவில் பூஜைகள் நிறைவு பெற்று விடும். நள்ளிரவு பூஜை கிடையாது.
இந்த தகவலை தனியாக ஒரு காணொலி இப்போ பதிவிட்டிருக்கிறேன். நம்ம Siddharssecrets யூடியூப் சேனலை அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எங்கே நீங்கள் செல்வதாக இருந்தாலும் கிரகண நேரம் நாளை இரவு பத்து மணிக்கு துவங்கி அப்படியே தொடர்ச்சியாக ஒரு நான்கு மணி நேரம் கழித்து, அதாவது பத்து, பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ஒன்று ஐம்பத்தி மூணு, கிட்டத்தட்ட ரெண்டு மணிக்கு, பத்து மணிக்கு துவங்கி ரெண்டு மணி ஆகுது. அது வரைக்கும் கிரகணம் இருக்குன்றாங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கைப்பா, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மா அந்த கிரகண நேரத்தில் நல்லா கறிமீன் திங்கிறது, மாட்டுக்கறி திங்கிறது, இந்த மாதிரியான நாடு இவங்கெல்லாம் பண்ணுவாங்க நிறைய. யார் நம்ம பகுத்தறிவாதிகள்னு சொல்லி கூட திக்கிறவங்க நிறைய நிகழ்ச்சி படுத்துவாங்க. இது வேணும்னே புத்திகடத்தமாக செய்கிறவனை பற்றி நம்ம கவலை கிடையாது. ஆனால் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு சூரிய கிரகணம் நடைபெற்றது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் கிடையாது என்பது பஞ்சாங்க ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அறிவிக்கப்பட்டது. இந்தியாவில் இல்லாத சூரிய கிரகணத்தை அன்னைக்கு என் நண்பர் அகத்திய பிரணநாதன் அவங்க வீட்டில் ஆறு அடி கருங்காலி உலக்கம் அந்த காலத்துக்கு வச்சுருக்காரு. அதை என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துலலாம் சூரிய கிரகணம் வந்தாலும் சந்திர கிரகணம் வந்தாலும் ஒரு பெரிய தண்ணீர் பாத்திரம், பெரியசாக இருக்காது, இதோ இருக்க பாருங்க, இந்த குக்கர் இருக்கு இல்லையா, இதுக்கு இது என்ன ஏழு லிட்டர் குக்கர், அந்த அளவில் ஒரு பித்தளை பாத்திரம் செம்பு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அந்த இதை நிற்க வச்சா, சாதாரணமாக நிற்க வச்சா நிற்காது. அந்த கிரகணம் தானாக வந்த உடனே அப்படியே ஏதோ ஒரு காந்த சக்தி பிடிச்சி நிறுத்தின மாதிரி இருக்கும், பிடிச்சி தள்ளாலும் தள்ளாது. அதே மாதிரி அந்த கிரகணம் முடிஞ்ச உடனே யார் பேச்சையும் கேட்காது, அது தானாக விழுந்துடும், டமான்னு விழுந்துடும். அதனால் பக்கத்தில் சுவர்கள்லாம் இருக்கிற இடத்துல தான் அதை நிற்க வைப்பாங்க. ஏன்னா குழந்தைங்கள பெரியவங்கள தெரியாமல் வந்தால் அவங்க மேலே விழுந்துரும்ன்றதுனால. கீழே வந்து எந்த விதமான பிடிமானெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சின்ன வயசில் எல்லா வீட்லேயும் செய்வாங்க. என்ன கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திக திமுக அப்புறம் பகுத்தறிவு அது இதெல்லாம் சொல்லி எல்லாம் மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு சொல்லி மக்களை குழப்பினாங்க. இப்போ நடந்த அறிவியல் நான்கு ஐந்து மணி நம்ம காணொலி அது பதிவிட்டிருக்கோம். சூ சூரிய கிரகணத்தில் இந்த மாதிரி அது நின்னது. இந்தியாவில் இல்லை என்று சொல்லப்பட்ட சூரிய கிரகணம். அப்போ இல்லை என்று சொல்லப்பட்ட சூரிய கிரகணத்தில் இவ்வளோ காந்த சக்தி இருக்குது, கதிர்வீச்சு இருக்குதுன்னா, இருக்குன்னு சொல்லக்கூடிய சூரிய கிரகணத்துலையும் சந்திர கிரகணத்துலையும் எவ்வளோ கதிர்வீச்சு இருக்கணும், எவ்வளோ இது இருக்கணும், நம்ம பற்றி அது தெரியுதா முன்னோர்கள்? அதனால தான் இதெல்லாம் இருக்கணும்னா, இந்த தர்பைன்னு ஒரு புல் இருக்கும், யாகம் செய்யும் போதெல்லாம் கையில் வச்சுப்பாங்க, கொடுப்பாங்க. என்ன பெரும்பாலும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதில் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் வாங்கலாம், நிறையா வாங்கலாம். அதை வந்து ஒரு சும்மா ஒரு இழை அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிற தண்ணியில், அரிசியில் இந்த மாதிரி எல்லாம் போட்டு வைக்கணும். அப்புறம் வீட்டு வாசலில் கட்டி வைக்கலாம். குழந்தைங்க இருந்தால் படுக்கிற இடத்துல சுற்றி சுற்றி போடலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு கையில் மோதிரம் மாதிரி கட்டி விடலாம். இந்த கிரகண நேரம் ஒரு நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரத்துக்கு தான். பெரும்பாலும் ராத்திரி பத்து மணி கிரகணம் வரதுனால எல்லாம் சீக்கிரம் சாப்பிட்டு படுத்துங்க. எட்டு மணிக்கெல்லாம் படுத்துங்க, தப்பு கிடையாது. வீட்டில் இருக்கவங்க விடிகாலம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு எந்திரிச்சு வழக்கமான வேலையை செய்யுங்க. திங்கக்கிழமை விடிஞ்சிரும். நீங்கள் விடியும் போது கிரகணம் இருக்காது. அதே மாதிரி தூங்கும்போது, தூங்குறதுக்கு முன்னாடி பத்து மணிக்கெல்லாம் முன்னாடியே தூங்கிடணும். சரியாக ஒம்பது ஐம்பத்தேழுக்கே கிரகணம் வந்துடுது. அதனால் பத்து மணிக்கெல்லாம் தூங்குங்க. இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்க்கலாம். அதே சமயம் பார்க்கறதுக்கு ஒரு கொடுப்பினை வேணும். இப்போ பாருங்கள், மாலை ஆறு மணிலேருந்து நிலா அப்படி அழகாக ப நாளை பௌர்ணமி இல்லையா, நல்லா அழகாக இருந்துச்சு நிலா. நம்ம நேரலை ஆரம்பிக்கும் போது மேகத்தில் போய் மறைஞ்சிக்கிச்சு. அது மாதிரி சந்திரகிரகணம் இருக்கும்போது நம்ம பார்க்கலான்னு போகும்போது வெறும் மேகம்தான் தெரியும். சந்திரன் போவதும் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒளி மங்கி ஒன்றுமே இல்லாமல் போகிறது ஒரு அழகான காட்சி. திரும்ப வரும் அந்த சந்திரன், மேகத்துலேருந்து வர மாதிரி இருக்கும். ஆனால் தெளிவாக இருக்கணும். நிலம் வானம் வந்து அழகாக மேகமே இல்லாமல் நம்ம பார்க்குற இடத்துல தெளிவாக இருந்தால் தான் அது அவ அந்த மாதிரி அது மறைந்து சுழற்சியினால் சூரியன் சந்திரன் பூமி சுழற்சியினால் நமக்கு சந்திரகிரகணம் ஏற்படுகிறது என்பதை அந்த நேரத்தில் வானம் வந்து தெளிவாக இருக்கணும். மேகமூட்டமாக இருந்தால் நமக்கு ஒன்றும் தெரியாது. அப்படியே மேகமூட்டத்துலேருந்து சூரியன் இது சந்திரன் வந்தால் ஒன்றும் புரியாது. எப்பயுமே வழக்கமாக மேகத்துலேருந்து வர மாதிரி தெரியும். ஆனால் மேகமூட்டமே இல்லைனாக்கா அப்படியே மேஜிக் அற்புதம் மாதிரி தன்னால் அது காணாமல் போகிறது வர்றது உணர முடியும். அதை வச்சு தான் நம்ம பூமி உருண்டை என்பதையும் சுற்றுப்பாதை ஒரு வட் நீள்வட்டமாக இருக்கின்றதையும் முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆ உ இ ஓ ஏ இம். உலகத்தில் இன்றளவும் சொல்லப்படுகிற ஐரோப்பிய விஞ்ஞானிகளை விட மிக சிறப்பான விஞ்ஞானிகள் தமிழ்நாட்டில் தான் இருந்தாங்க. வாழ்க்கையில் இருந்தாங்க, பெண்கள் இருந்தாங்க, தாய்மார்கள் இருந்தாங்க, பாட்டிங்க இருந்தாங்க, குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க. அதை பெரிய சக்தி நமக்குள்ளே இருக்குது, அதை செயல்படுத்துகிறோன்றதை உணரலை. அவங்க உணரவும் இல்லை, மற்றவங்களுக்கு விளம்பரமும் செஞ்சுக்கல. நான் தான் சக்திமா, வாங்க வாங்க உங்களுக்கு எல்லாரையும் எல்லாம் பண்ணுறேன்னு ஒரு குண்டூசி அளவு கூட யார்கிட்டையும் அவங்க சொல்லிக்கல. அவங்களுடைய விருப்பம்லாம் ஏதாச்சும் ஒரு கோயிலை கட்டி அதன் மூலமாக மக்களுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்ட்டு தான் இருந்தாங்க தவிர அவங்க எந்த வகையிலும் பணம் காசு நன்கொடையெல்லாம் வசூல் பண்ணி செய்வது கிடையாது. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு நம்ம வாழ்க்கையில் நமக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்க செய் அவங்க செஞ்ச உதவியெல்லாம் நம்ம அப்படியே திருப்பி செய்யணும். இது எப்பவுமே எல்லாருக்கும் சாத்தியமானா கண்டிப்பாக கிடையாது. இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னா, நன்றி கடன். ஒரு நோட் புக் எடுத்து உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் உங்களுக்கு உதவிகள் செஞ்சாங்களோ அவங்க பேரெல்லாம் எழுதிக்கிட்டே இருங்க. ஆ உ இ ஓ ஏ இம் அவங்களுடைய பேரெல்லாம் நீங்கள் நினச்சி நினச்சி எழுதுங்க. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்க பேரெல்லாம் எழுதி எழுதி நல்லா அவங்களாம் நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. இனிமே உதவி செய்ய போகிறவங்களாலும் சரி, உங்களுக்கு உதவி வேண்டியதெல்லாம் அவங்கெல்லாம் நல்லவங்களாக இருக்கட்டும். அவங்க மூலமாக பலருக்கும் செய்திகள் பரவி போகும். ஆ உ இ ஓ ஏ இம். எங்கேயாச்சும் பயணம் செஞ்சால் போகிற ஒரு வழியிலெல்லாம் சரி, இந்த இயற்கை உபாதைகளுக்குன்னு இருக்கக்கூடிய இடங்கள்லாம் சுத்தம் இல்லாமல் இருக்கும், கஷ்டமாக இருக்கும். மழை காலத்தில் இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து இந்த பேருந்து பயணத்தில் போகிறவங்களுக்கெல்லாம் தங்குமிடம் வசதி செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரிலாம் இருக்குது உங்களுக்கு நிறைய அனுபவங்கள். ஆனால் இந்த ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ உங்கள் நன்றி. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி. ஆ உ ஏ ஓ ஏ இம் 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 ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, நன்றி நன்றி. காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க அன்பே சிவமென திருமூலர் காக்க அச்சம் அகற்றி அருணகிரிநாதர் காக்க ஆனந்த தந்து போகர் காக்க இமை பொழுது நீங்காது இடைக்காடர் காக்க ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்காரமூர்த்தி காக்க மந்திரமூர்த்தி காக்க எங்கொரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க யமப்பட்டர் வராது ஓம் ஐமிரிவேல் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க ஏகம் பரம் என்று காலங்கிநாதர் காக்க ஏக்கம் போக்கி ஏகாங்கிநாதர் காக்க ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் பிறகு.
நாளைக்கு இரவு ஒன்பது மணிக்கு வழக்கமான சிறப்பு பூஜை, நம்ம நேரலை பிரார்த்தனை துவங்குவோம். பத்து மணிக்கு தான் வந்து சந்திரகிரகணம் வருது. அது வாட்டு வந்து நான் வீட்டுக்குள்ளே இருக்க போகிறேன். நீங்கள் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருங்க. நேரலை பிரார்த்தனை வழக்கம் போல் ஒன்பது மணிக்கு துவங்கும். உங்கள் உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டாகுது. உங்கள் உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டாகுது. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி, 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 மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி, நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, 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 மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்க பேரெல்லாம் எழுதி அவங்களாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டே இருங்க. இதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் தொடர்ந்து ஞாபகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகணும்னு நினை சொல்லுவாங்க. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஏ இம். இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். நாளைக்கு எல்லாரும் சந்திரகிரகண பிஸியில் பௌர்ணமி பூஜையிலையும் இருப்பீங்க. பார்த்து பௌர்ணமிக்கு கிரகணம் வந்து இருக்கிறது, முழு நிலவு கிரகணம் இருக்கிறது. அதனால் பார்த்து பதறாமல் பொறுமையாக பகுதிகளை கடந்து அக்கம் பக்கம் பார்த்து மெதுவாக செய்யுங்க. ஆ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ ஓ அந்த போட்டுக்கிட்டதா ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி.